வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஜாதகம் பார்த்திங்கனாக்கா போன தலைப்பின் தொடர்ச்சி தான். பின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஜாதகங்கள் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த ஜாதகருடைய பெயர் குறிப்பிட விரும்பல அவர். தேதி இருபத்தைந்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலுக்கு பிறந்திருக்காரு புதுவையில். அவருடைய தற்போதைய வயசு பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து வயது பத்து மாதம் ஒம்பது நாள். போன ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் பார்த்திங்கனாக்கா பெரிய வேறுபாடுகள் இல்லாத மாதிரி தெரியுது. ஓகேங்களா? ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம சாதாரண பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம பார்க்குறப்ப பாருங்கள், அதே சிம்ம லக்னம். பழைய வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்திருந்தாக்கா போய் பாருங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரைட், உங்களோட உங்களோட கணிப்பு என்ன தோணுது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஜாதகம் எப்படி இருக்கும்? இப்போது இந்த ஜாதகம் பின் வாழ்க்கையில் பலன் தரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இந்த ஜாதகத்துக்கு அந்த மாதிரியான பலன் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்றதையும் நீங்கள் குறிப்பிடுங்க. சரி, இப்போ நம்ம மேற்கொண்டு நம்மளுடைய ஆய்வுகளை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்தில் சனி ராகு அமைப்பு, லக்னாதிபதி சூரியன் போய் ஒன்பதாம் பாவத்தில் உச்சமடைகிறார் மேஷத்தில். இப்போ பொதுவாக ஒரு பலனை பார்த்துட்டு நம்ம வந்து இந்த ஜாதகத்துடைய பிற்கால வாழ்க்கை ஏன் பிற்காலம் இவருக்கு நல்லா இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு பலனை பார்க்குறப்ப இந்த லக்னத்துக்கு எவ்வளோ வலிமை இருக்குது? லக்ன அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் பாவத்தில் போய் உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெற்றதுன்னா சூரியனுடைய தன்மை என்ன? இங்கே சூரியன் எல்லாருக்கும் பிரபலம் அடைந்தவர், எல்லாருக்குமே தெரிந்தவர், தினம்தோறும் வந்து நமக்கு காட்சி கொடுப்பவர். அப்படிப்பட்ட ஒரு சூரியன் லக்னாதிபதியாக வந்து ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஜாதகர் தந்தை வழியாக பேர் எடுக்கிறார். இன்னார் புள்ள அப்படின்ற ஒரு பேர் இவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் வீற்றிருப்பது தந்தையே ஒரு ஒரு பெரிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். புரியுதுங்களா? தலைமை தாங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். தந்தை எல்லாருக்கும் தெரிந்தவராக இருப்பார். இப்படியெல்லாம் நம்ம வந்து பலன் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, லக்கணத்தில் சனி இருக்கே, அதுக்கு என்ன பலன் சொல்லுவீங்க? இப்போ இந்த சனி ஊனம் பெற்றவன், புரியுதுங்களா? அதுக்கடுத்து பாரு, குற்றம் குறை உள்ளவன், சூத்திரன், இது எல்லாத்தையும் சொல்லலாம். கடுமையாக உழைக்க வைக்கும். ஆனால் இங்கே இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நேர்மாறாக நம்ம அப்படியே போட்டுக்கணும். ஏன்னா சனி வக்கரம் பெற்றது இல்லையா? சனி வக்கரம் பெற்றப்ப அந்த சொன்ன பலனுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் எல்லாமே இருக்கும்.
அப்போ கடுமையாக உழைக்க வைக்கும் இந்த ஜாதகத்தைன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது, கடுமையாக உழைக்க வைக்காது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சனி கூட ராகு இருக்குது. இந்த ராகு என்ன பண்ணும், இங்கே சூரியனை தான் இந்த ராகுவை பாவிக்கணும். அப்போ சனி சூரியன்ற அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துடைய மெயின் அஜெண்டா பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் ஒரு பெரிய நிலையை, சனி சூரியன் அமைப்பே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிலையில் தொழில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத அவங்களுக்கு விருப்பப்படுவாங்க, சாதித்து காட்டுவார்கள், வென்று காட்டுவார்கள். இங்கே அந்த சனி சனி கூட வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்குது. அப்போ அந்த ராகு பார்த்திங்கன்னா டென் டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ் இல்லை ஹண்ட்ரட் டைம்ஸ் சூரியன் மாதிரி. அப்போ இவர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவரோட வாழ்க்கையில் வந்து எப்படியாவது நம்ம வந்து ஒரு நம்மளுடைய தொழிலில் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய நிலையை அடைஞ்சு நம்ம காட்டிடணும் அப்படின்ற தாக்கம் தான் இந்த ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையை வந்து ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கும். இதுதான் டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம இந்த ஜாதகத்துடைய லக்னாதிபதி நின்ற பலன், லக்னத்தில் நின்ற பலன், இது எல்லாத்தையும் பார்த்தோம். இதில் இன்னும் பார்க்கணுன்னா திருமண பாவம் இருக்குது, சொத்து சம்மந்தப்பட்ட நாலாம் பாவம் இருக்குது, சகோதர பாவம் இருக்குது, இது போல் நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம இது வந்து பொதுவாக ஜாதக ஆய்வு போகிறப்ப பார்த்திங்கன்னா அதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றாத்த நம்ம ஆய்வு பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய முக்கியமான விஷயம் எதுனாக்கா, இந்த ஜாதகத்துக்கு பின் வாழ்க்கை எப்படி யோகமாக இருக்கும், அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? லக்னாதிபதி போயிட்டு ஒன்பதில் உச்சமடையுது. அப்போ ஏழு என்பது பார்த்திங்கனாக்கா ஒரு பாதி வாழ்க்கை, பாதி வாழ்க்கைக்கு மேலே எட்டு ஒன்பது, ஒன்பதில் ஒன்பதாம் பாவத்தில் தான் லக்னாதிபதி உச்சமாகிறார். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இந்த லக்ன அதிபதி ஒன்பதில் உட்கார்ந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறார்னா என்னன்னாக்கா இவர் எல்லாருக்கும் தெரிய வர்றாரு. அப்போ இந்த ஜாதகர் என்ன ஆக போகிறாரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு நபராக மாறப்போகிறார். எதனால்? லக்னத்தில் சனி ராகு இதெல்லாம் இருக்குது. இவர் செய்யக்கூடிய வேலைகள்னால, இவருடைய ஏழாம் பாவன்றது இவருடைய மனைவியால், புரியுதுங்களா? அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஒரு சிறப்பான விஷயம் பாருங்கள். இந்த பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு, இந்த குருவும் அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, அது எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகுது இந்த ஜாதகத்தில். அப்போ பன்னெண்டில் குரு இருப்பவர்கள் பார்த்திங்கனாக்கா எப்பொழுதும் அவர்களுடைய எந்த அவரோட ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறப்போ பார்த்திங்கனாக்கா எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு நல்லதாக நல்ல நல்ல எண்டிங்கில் தான் இருக்கும். இந்த நபர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வேலையை ஆரம்பித்து வைக்கிறாங்கன்னா அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியான ஒரு சுப முடிவு, நல்ல விஷயம். ஒரு செலவு பண்ணால் கூட அதில் ஒரு மன திருப்தியாக நிறைவோட நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த பன்னெண்டில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு. யாருக்கு பன்னெண்டில் நீச குருவாக இருந்தால் கூட, புரியுதுங்களா, அதில் அந்த மன நிறைவு, அந்த ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம், இது எல்லாம் இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவன்றது பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய வாழ்க்கையின் பிற்பகுதியை குறிக்கும். பிற்பகுதினா நம்ம ஒரு நாற்பத்தைந்து, நாற்பது, நாற்பத்தைந்து வயதுக்கு மேலேயே நம்ம வந்து கணக்கெடுத்துக்கலாம். ஏன்னா அந்த வளர்ச்சின்றது அப்பையிலேருந்து தானே வரணும். அப்போ அப்போ அந்த பன்னெண்டாம் பாவத்தில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு, குரு இருந்தாலே போதும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த குரு வேறு உச்சமாக இருக்குது. உச்சம் பெற்று விபரீத ராஜயோகம் சொல்வது அந்த எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இதெல்லாம் வந்து பரிவர்த்தனை ஆகுது. லக்கணத்திலே வந்து ஆறாம் அதிபதி இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதக அமைப்பு பார்த்திங்கனாக்கா திடீர்னு இவருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த பரிவர்த்தனைனாலே இவருடைய வாழ்க்கை ஏதோ ஒரு கோணத்தில் எங்கேயோ போயிட்டுருக்கோம். ஆனால் எதிர்பாராத விதமாக ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற மாதிரி திடீர்னு இவருடைய வாழ்க்கை வந்து தலைகீழாக மாறிவிடும். இப்போ இங்கே குரு வந்து ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் போய் உக்காந்துருக்கிறதுனால எதிர்பாராத இவரோட வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள், நன்மைகள் இதெல்லாம் நடக்கும். லேட்டர் பார்ட் ஆஃப் the லைஃப்பில் தான் இது வந்து எல்லாமே நடக்கும். இப்போ இந்த யோகம் பார்த்தோம். இந்த யோகம் எந்த அளவிற்கு இந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்குது என்பதை ஆராயலாம். இப்போ இந்த குரு உட்கார்ந்த வீட்டின் அதிபதி சந்திரன் பரிவர்த்தனையாகி பன்னெண்டுக்கு வந்து அவர் என்ன ஆயிடுறாரு, அவர் வந்து வலிமை பெற்று விடுகிறார். குரு தனது சொந்த வீட்டுக்கு போய் அவரும் வந்து பார்த்திங்கனாக்கா எட்டாம் வீட்டுக்கு போயிட்டு வலிமை பெற்றுறாரு. அப்போ அந்த பன்னெண்டாம் அதிபதியும் வலிமை பெற்று சந்திரனும் வலிமை பெற்று, புரியுதுங்களா, குருவும் வலிமை பெற்று காணப்படுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் என்ன காட்டுதுன்னா, இவர் இந்த ஜாதகர் ஒரு இடம் விட்டு இடம் மாறி போவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி இவருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்த விட்டு இடம் மாறி போகிறதுலையோ இடம் மாற்றம் ஏற்படுறதுலையோ இதில் இதில் இதை எது பண்ணாலும் சரி இந்த ஜாதகருக்கு மிகுந்த நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அது அதெல்லாம் வந்து இந்த ஜாதகர் வந்து கருத்தில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் இவர் வாழ்க்கையிலே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு அமையும்.
ஸோ இந்த ஜாதகத்தின் பின் வாழ்க்கையில் ஏன் நல்லா இருக்க போகுது அப்படின்றதுக்கான காரணங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, அவரை பற்றி சில குறிப்புகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கறிஞர். பிறந்த குடும்பம் பார்த்திங்கனாக்கா ஊரில் இந்த குடும்பத்திற்குன்னு ஒரு தனி மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குது. இவங்க அப்பா ஒரு தலை தலைமை ஆசிரியர். அந்த கிராமத்துக்கே பார்த்திங்கன்னா அவர் ஒரு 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 தலைவர் போல் இருந்து செயல்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இவர்களுக்கு பார்த்திங்கனாக்கா விவசாய சொத்துக்கள், விவசாயம் புரிகின்ற ஒரு குடும்பமாக பாரம்பரியமாக இந்த ஜாதகர் வந்து இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு பெரிய விவசாய பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வர்றதுனால சொத்துக்கள் எல்லாங்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய சொத்துக்கள் உண்டு. அந்த சொத்துக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இவருக்கு பிற்காலத்தில் தான் எடுத்துக்கணும், பிற்காலத்தில் தான் இவர் இது தொடணும் அப்படின்றத இவங்க அப்பா வந்து இவருக்கு ஒரு அன்பு கட்டளையாக வந்து வச்சுருக்காங்க. உன்னுடைய உழைப்பை நீ பாரு, உன்னுடைய வேலையை நீ பாரு, சொத்துக்கள் உனக்கு தானாக வந்து சேரும், உன்னுடைய சொந்த உழைப்பில் நீ வந்து முன்னேறு. அவருக்கும் அதே கொள்கை தான். நம்ம ஒரு ஆளாக சிறப்பான ஒரு மனிதனாக வந்து நம்ம இந்த சமூகத்தில் வந்து சொந்த உழைப்பில் நின்று காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம். இது இந்த சொத்துக்கள்லாம் எங்கேயும் போக போகிறது கிடையாது. எப்படியா இருந்தாலும் இவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைங்களுக்கு தான் எல்லாமே வரப்போகுது. ஸோ அதை தான் வந்து இந்த ஜாதகம் வந்து நமக்கு அற்புதமாக காட்டுது. ஏன்னா இந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டாம் அதிபதி இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த பின் வாழ்க்கைக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக எடுத்துக்கணும். அப்போ இதை வைத்து தான் பாருங்கள் இந்த பின் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம ஆணித்தனமாக நம்ம வந்து சொல்லலாம். ஒருவருடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகுது அப்படின்றதுக்கு இதை விட அற்புதமான சாட்சியங்கள் வேறு எதுவும் கிடையாது. இன்னும் நிறைய ஜாதகங்கள் இந்த மாதிரி அமைப்புகளுடன் இருக்கிறது. அந்த அமைப்புகள்லாம் ஒரு ஒரு ஜாதகமாக பார்க்கலாம். அடுத்தது ஒரு அரசியல் தலைவருடைய ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். அது இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்த ஜாதகத்தை அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.